எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. லுஹா தொழுகையின் நேரம் 9 மணியிலிருந்து 11:30 வரை என்று ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த தொழுகையை 10 மணி அளவிலிருந்து தொழுதாலும் மிகவும் சிறந்தது. இந்த தொழுகை இரண்டு இரண்டு ரக்காத்தாக 4 ரக்காத்தும் தொழுது வரலாம். அதிகபட்சம் இரண்டு இரண்டு ரக்காத்தாக 8 ரக்காத்தும் தொழுது வரலாம். சொர்க்கத்தில் லுஹா என்ற பெயருடைய ஒரு வாசல் இருக்கிறது. எவர் ஒருவர் லுஹா தொழுகை தினந்தோறும் தொழுதாரோ அவரை கியாமத் நாளில் ஓர் அழைப்பாளர், லுஹா தொழுதவர் எங்கே? இது உங்களுடைய வாசலாகும். அல்லாஹ்வின் அருளினால் இதில் நீங்கள் நுழையுங்கள் என்று சத்தமிடுவார் என ஹதீஸ்களில் கூறப்பட்டு உள்ளது. நாம் லுஹா தொழுது வந்தால் பணத்தில், உணவில், பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்படும். கடன், துன்பம், நோய் அனைத்தும் நீங்கும். நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் கிடைக்கும். ஒரு நாளும் நமக்கு பணத்தில், உணவில் நெருக்கடி வராது. இந்த தொழுகையும் நாம் தினந்தோறும் தொழுது வரலாம். புதன்கிழமை லுஹா தொழுதுவிட்டு இந்த திக்ர்களை ஓதி நாம் துவா செய்தால் நம் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். ஒருவர் புதன்கிழமை குளித்து ஒழு செய்துவிட்டு 2 ரக்காத் லுஹா தொழுதுவிட்டு யா வஹாப் என்று 1000 முறை ஓதி வந்தால் அல்லாஹ் நமக்கு செல்வத்தில் பர்க்கத் அளிப்பான். உணவில், பணத்தில், பொருளாதாரத்தில் பர்க்கத் ஏற்படும். தினந்தோறும் நாம் லுஹா தொழுதுவிட்டு சஜ்தாவில் சஜ்தா ஆயத் ஓதிவிட்டு யா வஹாப் என்று 7 முறை ஓதி வர வேண்டும். அல்லது இரண்டு இரண்டு ரக்காத் 4 ரக்காத் தொழுதுவிட்டு சஜ்தாவில் 104 தடவை ஓதி வர வேண்டும். நமக்கு நேரம் இல்லை என்றால் 50 முறை ஓதி வரலாம். இந்த தொழுகை தொழுதுவிட்டு யா வஹாப் என்று 100 முறையும் ஓதி வரலாம். தினந்தோறும் லுஹா தொழுகை தொழுதுவிட்டு யா வஹாப் பெருங்கொடையாளனே என்று அர்த்தம். யா ரஸாக் உணவளிப்பவனே என்று அர்த்தம். யா ஃபத்தா வெற்றி அளிக்கிறவனே என்று அர்த்தம். அல்லாஹ்வை புகழ்ந்து பெருங்கொடையாளனே, உணவளிப்பவனே, வெற்றி அளிக்கிறவனே என்று நாம் ஓதும் போது உணவில், பணத்தில் அல்லாஹ் பர்க்கத் ஏற்படுத்துகிறான். நாம் அனைத்திலும் வெற்றி அடையலாம். யா வஹாப், யா ரஸாக், யா ஃபத்தா என்று லுஹா தொழுகையிலும் நாம் ஓதி வரலாம். தினந்தோறும் ஐவேளை தொழுகையிலும் நாம் ஓதி வரலாம். இந்த திக்ர்கள் மிகவும் சிறப்புக்குரிய திக்ர்களாகும். இந்த திக்ர்கள் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் துன்பம், கவலை நீங்கும். உணவில், பணத்தில் பர்க்கத் ஏற்படும். அல்லாஹ்வின் கருணை கிடைக்கும். செல்வம் பெருகும். தொட்டது துலங்கும். நம் நாட்டங்கள் நிறைவேறும். சிரமமான காலங்களும் எளிதாக நடக்கும்.
நாம் அனைவரும் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெற்றி அடையலாம். நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைய அல்லாஹ்விடம் துவா செய்வோம். நம் அனைவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.